பிரதமர் மோடியை எதிர்க்கும் துணிவு எந்த அரசியல் தலைவருக்கும் இல்லை என பாஜக மாநில தலைவர் ANNAMALAI தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் பாஜக மாநில தலைவர் ANNAMALAIயில் என் மண் என் மக்கள் யாத்திரை நடைபெற்றது. சங்கரன் கோவில் பயணியர் விடுதி முன்பு தொடங்கிய யாத்திரை வடக்கரத வீதியில் முடிவடைந்தது. பின்னர் அங்கு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய ANNAMALAI, வரும் இருபத்தி ஏழாம் தேதி பல்லடத்தில் நடைபெறும் என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடியும் பங்கேற்பதாகவும் தமிழகத்தில் மாற்றம் வேண்டும் என்று மக்கள் தீர்மானித்து விட்டதாகவும் கூறினார்.
லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவது எங்களுடைய பொறுப்பு. லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஒரு நிறுவனம் மூலமாக அவர்கள் வேலை வாய்ப்பை அளிப்பார்கள், அதுவும் எங்களுடைய பொறுப்பு. அதனால் தென்காசியில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற மக்களுக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோள், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இத்தனை ஆண்டு காலமாக எந்த கட்சிக்கு மாற்றி மாற்றி நாம ஓட்டு போட்டிருந்தாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்முடைய வாக்கு எல்லாம் மோடி ஐயாவை மட்டும் பார்த்து போடுறீங்க, யாரையும் போட வேண்டாம். இன்னைக்கு சில அரசியல் கட்சி நண்பர்கள் சொல்றாங்க, ANNAMALAIயை பாரு, எதை பேர் என்ன சொன்னாங்க, பூச்சாண்டி மாதிரி இருக்காரு, ANNAMALAI வந்து மாயாண்டி மாதிரி இருக்காரு. எனக்கு ரொம்ப பெருமை என்னன்னாங்க ஐயா, தென் தமிழகத்துல மாயாண்டி கடவுளை தரிசிக்கக்கூடிய மண்ணில் இருந்து கொண்டிருக்கிறது. ANNAMALAI மாயாண்டி மாதிரி இருக்கானாங்க ஐயா. மாயாண்டி போல் உங்களை காப்பாற்றுவதற்காக ANNAMALAI பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். பூச்சாண்டி உங்களுக்கு தெரியும், திருநூறு பூசுகின்ற ஆண்டியினுடைய பெயர் பூச்சாண்டி. நானும் உங்களைப் போல எப்பொழுதும் திருநூறு இல்லாம வெளியே வரவே மாட்டேங்க ஐயா. என்னுடைய அடையாளம் அது. இன்னைக்கு மத்த கட்சி மாதிரி திருநூறு அழிச்சிட்டு எல்லாம் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. திருநூறு அழிச்சா ஓட்டு போட்டுருவாங்க. நம்முடைய தர்மத்தை எப்பொழுதும் விட்டுக் கொடுக்க போவதில்லை. அதே நேரத்துல இன்னொருவருடைய தர்மத்திற்கு எப்பொழுதும் தொந்தரவு கொடுக்க போவது கிடையாது. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் இலக்கணம் சகோதர சகோதரிகளே.